தமிழகத்தை சிங்கப்பூர் போல் மாற்றுவேன் என்று வாய்க்கிழிய பேசும் முதலமைச்சர் ஸ்டாலின் மின் பற்றாக்குறை என்னும் அவலத்தை நோக்கி மாநிலத்தை தள்ளிவிட்டு கும்பகர்ண தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறார். டிரில்லியன் டாலர் பொருளாதார கனவுகளை விதைப்பதாக பறைசாற்றும் இவரது ஆட்சியில் மின்சாரம் எனும் அடிப்படை தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத அவல நிலை உருவாகியுள்ளது. மின் தேவையை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுங்கள், இல்லையேல் பற்றாக்குறையை தவிர்க்க முடியாது என்று தமிழக மின்வாரியத்திற்கு மத்திய மின்துறை ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ள நிலையில் வழக்கம் போல் இதனை ஸ்டாலின் அரசு கண்டுகொள்ளவில்லை. ஏற்கனவே காற்றாலை, சூரிய சக்தி போன்ற புதுப்பிக்கத்தக்க மின்சார ஆதாரங்களை பயன்படுத்துவதில் தமிழகம் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறது. இந்த சூழல் அல்ல, இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஐம்பது விழுக்காடு மின் தேவையை புதுப்பிக்கத்தக்க ஆதாரங்களில் இருந்து பெற வேண்டும் என்று பெருமையாக அறிவித்த ஸ்டாலின் அரசு அதற்கான அடிப்படை நடவடிக்கைகளை எடுக்காமல் அனுமதிகளை தாமதப்படுத்தி மின் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்தாமல் மாநிலத்தை நெருக்கடியை நோக்கி அழைத்துச் செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் நான்காயிரத்து இருநூற்று அறுபது கோடி யூனிட் மின்சாரம் புதுப்பிக்கத்தக்க ஆதாரங்களில் இருந்து பெறப்பட வேண்டியிருந்தும் நான்காயிரத்து நாற்பது கோடி யூனிட்டுகள் மட்டுமே கிடைத்து இருநூற்று இருபது கோடி யூனிட் பற்றாக்குறை ஏற்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறில் இது மேலும் மோசமாகி ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி யூனிட் பற்றாக்குறை உருவாகும் என மத்திய அரசு எச்சரிக்கிறது. ஆனால் இந்த எச்சரிக்கைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஸ்டாலின் அரசு தனது புரட்சிகர முழக்கங்களில் மூழ்கி மக்களின் அடிப்படை தேவைகளை புறக்கணிக்கிறது. மின்வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்போம் என்று வழக்கமான பல்லவியை பாடினாலும் இந்த அரசின் செயலற்ற தன்மை மக்களை இருட்டடிக்கு தயாராக வைத்திருக்கிறது. தொழில் வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, உலகத்தரம் என்று பேச்சளவில் உயர பறக்கும் ஸ்டாலின் மின்சாரம் இல்லாமல் தொழில்களை எப்படி இயக்குவார்? மக்களை எப்படி வாழ வைப்பார்? வெறும் வாக்குறுதிகளால் மின்சாரம் உற்பத்தியாகாது. உண்மையான திட்டமிடல், விரைவான செயல்பாடு, மக்கள் நலனில் அக்கறை தேவை. ஆனால் இவை எதுவும் இந்த ஆட்சியில் தென்படவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை.